அனைத்து துறைகளும் வளர்ச்சி, அனைத்து மாவட்டங்களிலும் வளர்ச்சி என்று செயல்படுகிறார்கள் தமிழ்நாடு முதல்வர். கடந்த ஆண்டு கூட்டுறவு சங்கங்களின் மூலமாக எண்பத்தி நான்காயிரம் கோடி ரூபாய் வரவு செலவு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு கூட்டுறவுத்துறை வங்கிகளுக்கும் சங்கங்களுக்கும் வரவு செலவாக ஒரு லட்சம் கோடி இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் பேச்சு. சென்னை குயப்பேட்டையில் குலாலர் கூட்டுறவு சங்க கட்டிடம் ரூபாய் நாற்பத்தேழு லட்சம் மதிப்பில் கட்டப்பட்டுள்ளது. இதனை கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் திறந்து வைத்தார். உடன் தமிழக அரசின் கூடுதல் தலைமை செயலாளர் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர். மேலும் தொழில் முனைவோருக்கு கடன் உதவிகளையும் அமைச்சர் வழங்கினார். அப்போது பேசிய அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் பேசும்போது, நீண்ட நெடிய வரலாறு கொண்ட சங்கமாக குலாலர் சங்கம் திகழ்கிறது. தொன்னூற்றி ஏழு ஆண்டுகள் நிறைவு செய்துள்ளது. அனைத்து துறைகளும் வளர்ச்சி, அனைத்து மாவட்டங்களிலும் வளர்ச்சி என்று செயல்படுகிறார்கள் தமிழ்நாடு முதல்வர். மண்பாண்ட தொழில் அழிந்து வரும் நிலையில் இருக்கிறது என்று யாரும் எண்ணிவிட வேண்டாம். மண்பாண்ட தொழிலில் இருப்பவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய எதிர்காலம் காத்திருக்கிறது. மண்பாண்ட பொருட்கள் ஏற்றுமதி செய்வதில் இடம்பெற்றுள்ளது. வெளிநாடுகளிலும் வரவேற்பினை பெற்றுள்ளது. தமிழ்நாட்டிலுள்ள அனைத்து குடும்பங்களோடும் ஏதாவது ஒரு வகையில் தொடர்பில் உள்ளது துறை கூட்டுறவுத்துறை. நெருக்கடி காலங்களில் அரசின் அறிவிப்புகள் அனைத்தையும் கொண்டு போய் சேர்க்கக்கூடியது கூட்டுறவுத்துறை. வங்கி சேவைகளிலும் கூட்டுறவுத்துறை மிகப்பெரிய சேவைகளை செய்து வருகிறது. கடந்த ஆண்டு கூட்டுறவு சங்கங்களின் மூலமாக எண்பத்து நான்காயிரம் கோடி ரூபாய் வரவு செலவு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆண்டு கூட்டுறவுத்துறை வங்கிகளுக்கும் சங்கங்களுக்கும் வரவு செலவாக ஒரு லட்சம் கோடி இலக்கு நிர்ணயித்துள்ளார் முதல்வர். அதனை நாம் எட்ட வேண்டும். கணினிமயமாக்க வேண்டும் என்ற உங்களின் கோரிக்கையை எதிர்காலத்தில் செய்து கொடுக்க வழிவகை செய்யப்படும். சங்கங்களின் வரவு செலவு கணக்குகளை பொறுத்து ஊழியர்கள் பணியில் அமர்த்தப்படுவார்கள் என்று கூறினார்.